கர்த்தாவே, உமது சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது, நீர் அனாதியாயிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 1ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அவர் வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய 10 மணி வேளையாயிருந்தது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இயேசுவுடனே தங்கியிருந்தார்கள் என்பதே. யோவான் ஸ்நானகன் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெறுங்கள் என்று எல்லோரையும் அழைத்தான், ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருந்தான். மற்றும் தான் வரப்போகிற கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, நானே உங்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் அபிஷேகம், அதாவது ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் என்றான். யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவனுடைய 2 சீசரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம். அவர் வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். இயேசுவோடு தங்கியிருப்பது மிகச் சிறந்த அனுபவமாகும். அந்த 2 பேர்களில் ஒருவன் பெயர் அந்திரேயா. அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பின்பு சீமோனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசுவோடு தங்கியிருப்பது மிகச் சிறந்த அற்புதமான அனுபவமாகும். முதல் முதலில் அந்திரேயாதான் இயேசுவை கிறிஸ்து என்று அறிக்கையிட்டு மற்றவர்களுக்கும் போய் அறிவித்தான். பிரியமானவர்களே, நாமும் இயேசுவோடு கூட தங்கியிருக்கும்படி விரும்ப வேண்டும். அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்பதே மிகச் சிறந்த அற்புதமான அனுபவமாகும். நாம் போய் மற்றவர்களுக்கு அதை அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இயேசுவே தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.